ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரவா கேசரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். ஸ்டவ் பற்றி கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு, பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நல்லா காயட்டும். 25 ரூபா முந்திரி எடுத்திருக்கேன், வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன டம்ளர் தான் ரவை எடுத்திருக்கேன். அதில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். வறுத்த முந்திரி ஒரு பவுலில் போட்டுக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஃபுட் கலர் போட்டிருக்கேன், எல்லோ கலர் தான் போட்டிருக்கேன். துளியூண்டு சால்ட்டு போடுறேன். அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போடுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சிச்சு, ரவையை போட்டு கிண்டிக்கலாம். அப்படியே சிம்லேயே வச்சுலாம் நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. இப்போ 1/4 கிலோ சர்க்கரை போடுறேன். 1/4 கிலோ சர்க்கரை போடுறேன். அப்படி கூட வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க, எனக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கிண்டி விட்டாச்சு. சுவையான கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இப்போ முந்திரியும் போட்டுக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.